காஷ்மீர் பண்டிட்ஸ்க்கு நேர்ந்த கொடுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஏதோ திட்டுறான் வைக்கிறான், அதோட முடிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில். காஷ்மீர் பண்டிதர்கள் செய்த தப்பு என்ன? அவர் இந்துவாக பிறந்தார்கள் என்பதை தவிர என்ன தவறு செஞ்சாங்க? சொந்த மண்ணிலே அகதி ஆயிட்டாங்க. பல காஷ்மீர் பண்டிட்ஸ் தங்கள் பெண் குழந்தைகளை சின்ன வயசுலேயே மூக்கு அறுத்து விட்டுருவாங்க. கொடுமையா இருக்கும் அந்த காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க வீடியோல. ஏன் அழகான பொண்ணா இருந்தா அவன் தூக்கிட்டு போயிடுவான், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. போலீஸ்ல எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? போலீஸே அவன் தான், டெரரிஸ்ட் தான் போலீஸ், டெரரிஸ்ட் தான் கவர்மெண்ட், டெரரிஸ்ட் தான் பொலிட்டிஷியன்ஸ். அதனால இந்த மூக்கு லேசா அறுத்து விட்டுருவாங்க, பார்த்தா விகாரமா தெரியும். அப்படி மூக்கறு பெற்ற பெண்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க காஷ்மீர்ல. அடுத்தடுத்த ஜெனரேஷன் வரும்போது தான் இப்போ மாறி இருக்கே தவிர, எவ்வளவு கொடுமையான ஒரு வாழ்க்கை சொந்த மண்ணில் இந்துக்கள் வாழ்ந்திருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு அரசியலை விட்டு முற்றிலுமாக திமுக அகற்றப்படும் என்பதையும் நாம் இங்க சூளுரைக்கிறோம். நான் பல மேடைகள்ல திரும்ப திரும்ப சொல்றதுதான், அண்ணா திமுக திமுகவை ஆட்சியிலிருந்து தான் அகற்ற நினைக்குது. பிஜேபி திமுகவை அரசியலிலிருந்து அகற்ற நினைக்கிற கட்சி. அவர்கள் தமிழ தமிழ் சமுதாயத்திற்கு செய்த துரோகத்திற்கு, அவர்கள் செய்த தெய்வ நிந்தனைக்கு, பிராமண சமுதாயத்தை பற்றி இவ்வளவு அவதூறுகள் பேசியதற்கு அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல அதிகாரத்துல நீடிக்க தகுதியற்ற கட்சி திமுக. அவர்களை தூக்கி எறிய வேண்டியது நமது காலத்தின் கட்டாயம் என்பதை இந்த சமுதாயம் நினைவில் வைத்துக் கொள்ளணும். இது வெறும் வெல்ஃபேர் அசோசியேஷன் இல்ல. வெல்ஃபேர் அசோசியேஷன் நல்லது நடக்கணும்னா தீயது அழிய வேண்டும் என்பதுதான் முக்கியம். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய. நீங்க களை எடுக்கிறது தான் விவசாயம் தான், பயிர் வளர்க்கிறது மட்டும் விவசாயம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி என்ற பயிரை வளர்க்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ, திமுக என்ற களையை அகற்ற வேண்டும் என்பதும் அதை விட முக்கியம். ரெண்டு சேர்ந்தாதான் விவசாயமா வரும். அதை நாம புரிந்து கொள்ளணும். அந்த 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 நோக்கத்தோட வேலை செய்யணும். இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு அறிவு சமுதாயம் அந்தணர் சமுதாயம். தாடி கீடி எல்லாம் மோடிக்கு முன்னால செல்லுபடி ஆகாது என்பதை நாம் திரும்ப உணர்ந்தோம். சும்மா இந்த பூணூல் அறுப்போம் பூணூல் அறுபடும்ன்ற பேச்செல்லாம் இனிமே இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் ஓடும். நீ பூணூல் அறுபடும்னு பேசுனா உனக்கு என்ன அறுபடும்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். நான் இங்க வரும்போது கூட யாரோ ஒரு சகோதரர் சொன்னாரு, நான் அந்தணர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன் அப்படின்னாரு. இங்க கூட்டத்துல இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்தணர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன்னு. நீங்க அந்தணரா மட்டும் இருங்க சார், அதிரடி படை நாங்க பாத்துக்கோம் சார். நீங்க பிராமண கத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது சார், கத்தி துப்பாக்கியெல்லாம் பிராமணன் எடுக்கக்கூடாது. அதுதான் நாங்க இருக்கோம். எங்க வேலையை நீங்க செய்றீங்க? அதனால அதிரடி படையெல்லாம் வேண்டாம். தர்மத்தை காக்கும் பணியை பிராமணர்கள் செய்து கொண்டால் பிராமணர்களை காக்கும் பணியை சமுதாயம் செய்துவிடும் என்பது.
அதனால நாம தனித்து விடப்பட்டோம்னோ, நமக்கென்று ஆதரவு குரல்கள் இல்லை என்றோ எந்த இடத்துலையும் யாருமே நீங்க கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். இது வாக்கு வங்கிக்காக இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க அந்தணர் சமுதாயத்திற்கு லட்சக்கணக்கில் ஓட்டு இருக்குன்னு நினைச்சு நான் இங்க பேச வரல. வாக்கு இருக்கு என்பதற்காக இல்லை, அவங்க வாக்குக்காகத்தான் நான் இங்க பேசுகிறேன். வாக்கு தத்தம் உள்ள ஒரு சமுதாயம். நீங்க கிராமங்கள்லாம் போங்க, பாரம்பரியமான சமுதாயங்கள்லாம் அந்தணர்கள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்க தென் மாவட்டங்கள் எல்லாம் குலகுருன்னு உண்டு. குலகுரு எங்களுக்கெல்லாம் குலகுரு உண்டு. அந்த வழக்கம் இல்லாம போச்சு, அவ்வளவுதான். குலகுரு என்பவர் வருடத்திற்கு ஒரு முறையோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ அந்த வீடுகளுக்கெல்லாம் வருவார். வந்து அங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஊர்ல தங்கியிருப்பார், உபன்யாசம் பண்ணுவார். அண்ணன் தம்பி கடையில் ஏதாவது பிரச்சனை இருந்தா பேசி தீர்த்து வைப்பார். அவர் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுவாங்க, அவர்கிட்ட இருந்து வழிகாட்டுதல் பெறுவாங்க. அப்புறம் அவர் ஊரை போ போறப்ப மாட்டு வண்டியில அவருக்கு தேவையான அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இப்போ எனக்கு சிவகங்கையில ஒருத்தர் கோயில் அர்ச்சகரா இருக்கார், என்னோட நண்பர். அவர் சொல்றாரு, எனக்கு ஜீரோ இன்கம் இந்த ஊர்ல அப்படின்னாரு. ஒரு வருமானம் இல்லை எனக்கு, பத்து பைசாக்கு வருமானம் கிடையாது இந்த ஊர்ல. அப்புறம் எப்படிப்பா சமாளிக்கிற அப்படின்னு கேட்டேன். ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர் இந்த ஊர்ல, ஒரு செலவும் இல்லை எனக்கு, எல்லாம் சமுதாயம் பாத்துக்குது. என் பேலன்ஸ் ஷீட்ல ஜீரோ இன்கம் ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர். அவருக்கு தேவையான எல்லாத்தையுமே அந்த கிராமமே பார்த்துக்கும். அவருக்கு வீடு கொடுத்துட்டாங்க, அவருக்கு அரிசி பருப்பு கொடுத்துட்றாங்க. வந்து வந்து வீட்டில் கேட்டு போறான், ஐயருக்கு இன்னும் மிச்சம் இருக்கான்னு கேளுப்பா, இன்னைக்கு அரிசி இருக்கான்னு கேளுப்பா, எல்லாம் காய்கறி எல்லாம் இருக்கான்னு கேளு, அப்படி எல்லாம் கொடுத்துறான். எனக்கு செலவும் இல்லை, வருமானம் இல்லை, புண்ணியம் மாத்திரம் நிறையா இருக்கு, பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் பிராமண தர்மமாக நமது நாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. பிராமணர்கள் சம்பாதிக்க கூடாது, பிராமணர்கள் நிலம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடாது, பிராமணர்கள் ஆட்சியாளராக வரக்கூடாது. அப்ப அவங்க என்ன செய்யணும்? அவங்க வேலை தர்மத்தை சொல்லுவது ஒன்றுதான் அவர்களது பணியாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. வேதத்தை சொல்வத வழிதான் இருக்கிறது. பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் என்ன? சத்ரபதி சிவாஜி இந்து சாம்ராஜ்யம் அமைக்கணும்னு சொல்லி அவரை நெறிப்படுத்துவார். அவர் சந்திரகுப்தனை அந்த அந்த மகத பேரரசு, அந்த மௌரிய பேரரசை தூக்கி போட்டுட்டு நீ தர்மத்தின் வழியில ஆட்சி பண்ணணும் நெறிப்படுத்தினவர் ஒரு சாணக்கியன். சாணக்கியர் இல்லைன்னா எங்க சந்திரகுப்த மௌரியர் வந்திருப்பார்? வாய்ப்பே இல்லை. ஹம்பியில ஹரிஹரர் புக்கர் என்கிற இரண்டு வீரர்களை தயார் செய்து விஜயநகர சாம்ராஜ்யத்தை அமைத்தவன் ஹரிஹரன் புக்கர் என்பது தெரியும். அதற்கு பின்னால் இருந்த பிராமணர் குரு வித்யாரண்யர் என்பது நமக்கு தெரியாது. வித்யாரண்யர் இல்லைன்னா எப்படி விஜயநகர சாம்ராஜ்யம் வந்திருக்கும்? உலகமெல்லாம் இந்து தர்மத்தை போற்றி உலகமெல்லாம் இந்து தர்மத்தை வழிபட வைத்தவர் விவேகானந்தர் என்று தெரியும். அவர் பிராமணர் இல்லை, காயஸ்த சத்திரியன் விவேகானந்தர். ஆனால் அவரது குருவாக இருந்து அவருக்கு அப்படி வழிபடுத்தியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ற பிராமணர். நீங்க வரலாறே அப்படிதான். பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் தன்னை நிறுத்தி கொண்டு இந்த சமுதாயம் இயங்குவதற்கான எல்லா வழிகளையும் செய்தவர்கள் அந்தணர்கள்.
அதனாலதான் வள்ளுவன் சொல்றான், அந்தணர் நோர்க்கும் அறத்துக்கும் ஆதியாய் நின்றதாம் மன்னவன் கோல். அந்தணர்கள் செய்கிற தவத்திற்கும் முக்கியமானது என்ன? ஆட்சியில யார் இருக்காங்க, அதுதான் முக்கியம். மன்னவன் கோல் அப்படின்னா ஆட்சியில யார் இருக்காங்க. தமிழ்நாட்டுல அந்தணர்கள் என்ன தவம் செஞ்சாலும் இங்க அது ரொம்ப சிரமப்படும். ஏன்? ஆட்சியில இருக்கிறது செங்கோல் இல்ல, ஓங்கோல். இங்க என்னைக்கு தாமரை ஆட்சி மலர்கிறதோ அன்னைக்கு நீங்க அரசியல் பத்தியே பேச வேண்டாம், நீங்க பாட்டு தர்மத்தை காப்பாத்துற வழியை பாருங்க. இப்ப நம்ம இருக்கிறது ஆபத் தர்மம் தான். ஆட்சியாளர்கள் தீயவர்களாக இருக்கும்போது, ஆட்சியாளர்கள் தர்மத்திற்கு எதிரானவர்களாக இருக்கும்போது, அந்தணர்கள் பணி என்பது வெறும் ஆன்மீகம் அறப்பணி மாத்திரமல்ல, அரசியலிலும் நீங்கள் கருத்து சொல்லி நெறிப்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிறது, செய்யணும். இப்படி அட்வைசரா, ஆலோசகரா, குருவா நம்மை வழிநடத்துபவராக இருந்த பிராமண சமுதாயத்தை இந்த திகவும் திமுக காரனும் நமக்கு போட்டியாளரே இந்த பிராமணர்கள் தான் கொண்டு வந்து நிறுத்தினான். அதுதான் பிரச்சனை. போட்டியாளரா எப்ப அவன் ப்ரொஜெக்ட் பண்ணி நிறுத்தினானோ, நான் வளருவதற்கு நீங்கள் தடைன்னு கொண்டு வந்து செயற்கையா நிறுத்தினானோ, அப்பதான் அந்த துவேஷம் ஆரம்பிக்குது. இவர் போட்டியாளர் இல்லைப்பா, எனக்கு உதவி செய்பவர், என்னை வழிநடத்துபவர், எனக்கான வழிகாட்டி என்கிற இடத்தில் அந்த சமுதாயம் இருக்கும் போது எந்த பிரச்சனையும் எப்போதும் வராது. மக்களுக்கு உண்மை தெரியும்ல, அவனு கண்ணால பாக்குறான்ல, எல்லாத்தையும் பாக்குறான்ல, இவங்க சொல்றது மாத்திரம் நம்புறது இல்லைல்ல அவன். அப்படி அந்த பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல தன்னை எப்போதும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சமுதாயம் தான். மற்றதெல்லாம் கட்சி பார்த்துக் கொள்ளும், அரசியல் பார்த்துக் கொள்ளும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிறப்பான அரசியல் சூழல் என்ன? தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது. தமிழ் சமூகம் நாற்பத்தாயிரம் ஐம்பதாயிரம் கோயிலை கட்டும், கோவில்களை கொண்டாடுகிற சமூகம் தமிழ் சமூகம். இவ்வளவு எண்ணிக்கையில கோவில்கள் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லை என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் கோவில்கள் இருக்கு. அது கொஞ்சம் கோளாறு தான், என்ன பண்றது? கொஞ்ச நேரம் பக்திமானா இருக்கான், கொஞ்ச நேரம் அம்பியா இருக்கான், அப்புறம் அந்நியனா மாறிடுறான். ஓட்டு போடுறப்ப அந்நியனா இருக்கான், அப்புறம் சமுதாய வாழ்க்கை வாழ்றப்ப அம்பியா இருந்து நல்லவனா இருக்கான். என்ன பண்றது? ஓட்டு போடும் போதும் இவன் அம்பியாக வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பணியாக இருக்கிறது. பணி செய்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டி கிடையாது. தமிழ்நாடு ஒரு ஸ்பிளிட் சொசைட்டியா இருக்கக்கூடாது. நம்ம வாக்களிக்கும் போதும் இந்துவாக வாக்களிக்கணும்.
நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சில விஷயங்கள் புரியறதில்லை, திரும்ப திரும்ப சொல்றோம். இந்தியாவில் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு.
பத்தாண்டு காலம் இவங்க யூபிஎல இருந்த பொழுதும் கூட சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை திறந்தாங்க, தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கல. எம்எச்ஆர்டியை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலோகேட் பண்றாங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்கறாங்க. தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட சொல்றோம், எம்எச்ஆர்டி பேசி புதிய தமிழ் பல்கலைக்கழகத்தை திறங்க, பீகார்ல திறங்க, கவுஹாட்டில திறங்க, டெல்லியில திறங்க. பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாம நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால வட சொல்றாரு. அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் முதல்ல இருந்து இருக்கு, நாம எதையும் திறக்கல. கடந்த பத்தாண்டுகள்ல நம்ம புதுசா எத்தனை பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிறோம் நீங்க பாருங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தமிழை விட அதிகமா இருக்கு, அதனால் நிதி அதிகமா போகுது. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்லக்கூடாது, இந்தியால எல்லா மாநிலத்திலும் பத்து தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கிறோம்னு சொல்லட்டும். நாங்க எம்எச்ஆர்டி எடுத்துட்டு போறோம், நாங்க பேசுறோம், தமிழ் யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணலாம், ஃபண்டிங் அடுத்த வருஷம் கிடைக்கும். தமிழ் பல்கலைக்கழகத்தையும் திறக்க மாட்டாங்க, அதற்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒண்ணு வச்சிருக்கோம், அதையும் இரண்டு மூன்று ஆக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத்திய மத்திய அரசு நிதி கொடுக்கும்? முதலமைச்சர் அவர்களை நாங்க தடுத்தோமா? தஞ்சாவூர்ல தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஓபன் பண்ணுங்க, மதுரையில ஓபன் பண்ணுங்க, நாகர்கோயில் ஓபன் பண்ணுங்க, நாங்க வேண்டாம் என்று சொன்னோமா? தமிழ் பல்கலைக்கழகங்களுக்கு பணம் வரும். பல்கலைக்கழகங்களே இல்லாம இருந்தா எப்படி பணம் வரும்? அதனால் அதை தாண்டி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு தவறையும் பண்றாங்க. அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? தெரியாது. அவருக்கு ஹிந்தி தெரியுமா? தெரியாது. அவருக்கு தமிழ் மட்டும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை செத்துப்போன மொழி என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு? எல்லோருக்கும் அவங்க தாய்மொழி பெருசுதான், எனக்கு தமிழ் மொழி பெருசு. அதற்காக நான் இந்திய திட்டுறேன்னா திட்டல, என் மொழி எனக்கு பெருசு, என் மொழி எனக்கு பெருசு, சமஸ்கிருதத்தை திட்டுனா இல்லை. அதாவது அரசியல்வாதிகள் இன்னைக்கு எவ்வளவு தரம் தாழ்ந்துட்டாங்கன்னா, தெரியாத ஒரு மொழியை செத்துப்போன மொழி, மோசமான மொழி, நம்ம மொழியை பெருமையா பேசுவாங்க, நான் தவறு இல்லை. அதுவும் வந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு பதவியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சான்ஸ்கிரிட் is a dead லாங்குவேஜ்னு சொல்றாங்கன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த மொழியும் செத்த மொழி கிடையாது, எல்லா மொழியும் நாலு பேர் பேசுறாங்க, அவங்கவுங்களுக்கு அவங்க மொழி பெருசுதான். தமிழ்நாட்டுல சமஸ்கிருதம் பேசுறவங்க இருக்கிறாங்க. அதனால் எவ்வளவு வன்மையான ஒரு ஒரு பார்வையோடு முதலமை துணை முதலமைச்சர் இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒன்றே சான்றுங்க. ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தருண் சுக் அவர்கள் இன்னைக்கு பல மாநிலத்துல தேர்தலை பாக்குறாங்க. அவரே சொல்றாங்க, எல்லா மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி பீகார்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி ஓட்டு கேட்டோம். ஆனா தமிழ்நாட்டுல டிஎம்கே கட்சி அஞ்சு வருஷம் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லட்டுமே. இன்னும் North India, South India, Aryan, Dravidian, Brahmin, நான் Brahmin, Tamil, நான் Tamil, இப்படி தானே பேசுறாங்க. நான்கு ஆண்டுகளாக என்ன வேலை செஞ்சீங்கன்னு சொல்லுங்க, மக்கள் ஓட்டு போட்டு நாங்க ஏத்துக்கிறோம். அதனால் எந்த வேலையும் செய்யாதனால எலெக்ஷன் வந்த உடனே மறுபடியும் டெல்லியை நோக்கி படையெடுக்கிறாங்க. Delhi, Tamil Nadu, north south, Aryan, Dravidian, Punjab, Tamil Nadu. இந்த முறை தமிழக வாக்காளர்கள் இதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இதையெல்லாம் நிராகரிக்க போறாங்க. இதுவரை முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வாயை திறந்து அவங்க செஞ்ச சாதனையை இதுவரைக்கும் சொல்லவில்லை என்றாலே தெரியுது, இந்த எலெக்ஷனை எதிர்கொள்வதற்கு அவர்கள் பயப்படுகின்றார்கள். நம்முடைய தஞ்சை மாவட்ட பகுதி, டெல்டா பகுதி விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா உங்க பக்கம் இருக்கிறாங்க. என்ன இவங்க பண்ணிருக்கிற டிராமா என்ன? தமிழ்நாட்டுல நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் பதினேழு சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு வாங்குறாங்க.
இதற்கு முந்தைய ஆண்டுகள்ல கனமழை பெய்த பொழுது பதினெட்டு புள்ளி ஐந்து பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு தளர்வு கொடுத்து வாங்கினாங்க. ஒரு ஒரு ஆண்டும் மத்திய அரசு தமிழக அரசுக்கு பணம் கொடுக்கறாங்க. நெல் கொள்முதல் நிலையங்களை கட்டுங்க, எந்த விவசாயினுடைய நெல்லும் நனையக்கூடாது, வாங்கி உள்ள வெய்யுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நெல் கொள்முதல் ஆணையை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ள நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வரணும். இன்னைக்கு சக்கரபாணி அவர்கள் உண்மையை சொல்ற துறையினுடைய அமைச்சர் அறுபது நாள் சில இடத்துல எடுத்திருக்கிறாங்க, ஐம்பது நாள் எடுத்திருக்கிறாங்க, நாற்பது நாள் எடுத்திருக்கிறாங்க. நீங்க நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள வர்றதுக்கு அறுபது நாள் ஆயிருக்கு, குறைந்தபட்சம் ஒரு வாரம் ஆயிருக்கு. அவ்வளவு நெல்லை வேண்டுமென்றே மழையில நனைய போட்டு மத்திய அரசு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொடுக்கக்கூடிய பணத்தையும் பயன்படுத்தாம இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் போலி டிராமா நடத்துறாங்க. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகின்றோம். முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கிறீங்க. நெல் கொள்முதல் நெல் கொள்முதல்ல ஊழல் பண்ணிருக்கிறீங்க. நெல்லை முழுவதுமாக வாங்குவது மத்திய அரசு, பணம் கொடுத்து வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது விவசாய நண்பர்களுடைய வயிற்றில் அடிப்பதற்காக மறுபடியும் முதலமைச்சர் டிராமா பண்றாங்க. அதே நேரத்துல ஏன் முதலமைச்சர் சொல்றாங்க, சொல்ல சொல்ல மாட்டாங்க, உடைந்து போன நெல் புரோக்கன் ரைஸ் ஐந்திலிருந்து எட்டு சதவீதம் கொள்முதல் வாங்குறேன்னு சொல்லி அதை உயர்த்தி இருக்கிறாங்க. அதே முதலமைச்சர் பாராட்ட மாட்டாங்க. இன்னைக்கு விவசாய பெருமக்கள் கொண்டு வரக்கூடிய நெல், அதிலிருந்து வரக்கூடிய அரிசி ஐந்திலிருந்து எட்டு சதவீதம் உடைந்திருந்தாலும் அதை முழுமையா மத்திய அரசு வாங்குறேன்னு அதே ஆணையில சொல்லியிருக்கிறாங்க. அதை பேசுவது கிடையாது. இன்னும் ஈரப்பதத்தை, ஈரப்பதம் உண்மையாலும் இருந்ததுன்னா அங்க மத்திய அரசினுடைய கமிட்டி வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க, நாங்கள் எடுத்துட்டு போறோம். ஆனால் இந்த ஈரப்பதம் எல்லாம் மாநில அரசு தன்னுடைய தவறால் வெளியே போட்டிருக்கக்கூடிய நெல்லினுடைய ஈரப்பதம். மாநில அரசு வாங்காம வாங்கி மூட்டையை வெளியே போட்டு வரக்கூடிய மூட்டையை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள உள்ள கொண்டு வராம இரண்டு மாதம் தாமதம் செய்து வாங்கி இருக்கக்கூடிய நெல்லத்தை ஆய்வு பண்ணாங்க. மத்திய அரசு அதிகாரிகள் சும்மா வந்துட்டு போனாங்களா? நெல் எப்படி ஈரமாச்சு, யார் ஈரமானதற்கு பொறுப்பு, மாநில அரசு பொறுப்பா, இதெல்லாம் ஸ்டடி பண்ணி தான் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. எப்பொழுதும் விவசாயத்தின் பக்கம், டெல்டாவின் பக்கம், காவிரி தாயினுடைய புதல்வராக இருக்கக்கூடிய விவசாயிகளின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் மோடி அவர்கள் இருப்பார்கள். சார், वो आदमी बोला, உதயநிதி ஸ்டாலின் जी, संस्कृत डेड लैंग्वेज है। मैं बोल रहा हूं इलेक्शन समय में किस किस इलेक्शन समय में north south Aryan Dravidian same drama इधर चल रहा है।
उन्होंने बोला डेंगू है।
Sir, last time last time Udhayanidhi Stalin Hindu religion का डेंगू,
वो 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 मंद बुद्धि बालक है, मंद बुद्धि बालक। जो जो लैंग जो वे ऑफ लाइफ वर्ल्ड का बेस्ट वे ऑफ लाइफ है, जो सिविलाइजेशन वर्ल्ड का बेस्ट सिविलाइजेशन है, अगर उसको वो डेड दिखता है, डेंगू दिखता है, तो उसकी मनोस्थिति का खराबी है।
அறிவு வளராத பையன் அப்படிங்கிறாரு.
तो उनको चाहिए कि या तो इटली का जो चश्मा उन्होंने राहुल गांधी से लेके डाला है वो बदले या अपना मेडिकल कराएं।
தமிழ்ல மொழிபெயர்த்துறாங்கன்னா, உலகத்தினுடைய இன்னைக்கு ரொம்ப த்ரைவிங்கா ஆரோக்கியமா இருக்கக்கூடியது இந்து மதம், யாருக்கும் எதிரான மதம் இல்லை. அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசுன்னு சொல்றாருன்னா, அவர் போட்டிருக்கிற கண்ணாடி கண்ணாடி போட்டிருக்காருன்னா அது ராகுல் காந்தி கொடுத்திருக்கக்கூடிய இத்தாலி கண்ணாடி. அந்த கண்ணாடி மாத்திட்டு இந்திய கண்ணாடி போட்டாவே எல்லாம் சரியா தெரியும், கண்ணாடி அவர் மாத்தணும் அப்படிங்கிறார்.